வாழ்த்துங்க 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 எங்க மகாராஜா மயனுக்கு, எங்க மகாராஜா மயனுக்கு. எல்லோரும் வாழ்த்துங்க, எல்லோரும் வாழ்த்துங்க எங்க செல்வ குமாரனுக்கு, எங்க செல்வ குமாரனுக்கு. மான் பலகை தேன் பலகை, மான் பலகை தேன் பலகை, மாணிக்க சங்கிலிய மாணிக்க சங்கிலிய மாதருடன் பூட்டி, மாதருடன் பூட்டி. அதற்கேட்ட ரோசமளி, அதற்கேட்ட ரோசமளி, அதுக்கு மல்லி சூட்டி, அதுக்கு மல்லி சூட்டி. அயனுயர சரஸ்வதிக்கு, அயனுடை சரஸ்வதிக்கு, அற்று அயனுடைய சரஸ்வதிக்கு, அயனுடைய சரஸ்வதிக்கு அர்ச்சுனைகள் செய்து, அர்ச்சுனைகள் செய்து. சின்ன புள்ள சொல்லுறத, சின்ன புள்ள சொல்லுறத மாமா நீங்க சிரிச்சுக்கிட்டு கேட்டுருங்க, மாமா நீங்க சிரிச்சுக்கிட்டு கேட்டுருங்க. நான் பச்சை புள்ள சொல்லுறத, நான் பச்சை புள்ள சொல்லுறத மாமி நீங்க பதியம்மா கேட்டுருங்க, மாமி நீங்க பதியம்மா கேட்டுருங்க. தீபார முருகனும், தீபார முருகனும், திருச்செல்வ வேலனும், திருச்செல்வ வேலனும், சீதையு ராமனும், சீதையு ராமனும். மாமாக்கு தேர்ந்தெடுத்த மாலை இது, மாமாக்கு தேர்ந்தெடுத்த மாலை இது. பார்வதியும் பரமசிவனும், பார்வதியும் பரமசிவனும், எங்க மாமாவுக்கு பார்த்தெடுத்த மாலை இது, எங்க மாமாவுக்கு பார்த்தெடுத்த மாலை இது. பாசமா வாழ்ந்துருங்க, பாசமா வாழ்ந்துருங்க. மாமா நீங்க பகவான வேண்டிக்கோங்க, மாமா நீங்க பகவானை வேண்டிக்கோங்க. வாசலிலே வாழை மரம், வாசலிலே வாழை மரம், வகை வகையாய் காய்க்கும் மரம், வகை வகையாய் காய்க்கும் மரம். வாது போன பக்கமெல்லாம், வாது போன பக்கமெல்லாம் எங்க வம்சங்க ராஜகுலம், எங்க வம்சங்க ராஜகுலம். கோடியில கொய்யா மரம், கோடியில கொய்யா மரம், கொல கொலையாய் காய்க்கும் மரம், கொலை கொலையாய் காய்க்கு மரம். கொடி போன பக்கமெல்லாம், கொடி போன பக்கமெல்லாம் எங்க கோத்திருங்க ராஜகுலம், எங்க கோத்திருக்க ராஜகுலம். அஞ்சு விரல் மோதிரமா, அஞ்சு விரல் மோதிரமா. ஐயப்ப மாமாவுக்கு அருவ புத்தி ரோசனையா, ஐயப்ப மாமாவுக்கு அருவ புத்தி ரோசனையா. 10 விரல் மோதிரமா, 10 விரல் மோதிரமா. ஐயப்ப மாமாவுக்கு பச்சை புள்ள ரோசனையா, ஐயப்ப மாமாவுக்கு பச்சை புள்ளையோ ரோசனையா. சிரிப்பு சிரிப்பா பேசுமையா, சிரிப்பு சிரிப்பா பேசுமையா. எல்லாரையும் சிரிக்க வச்சு சிங்கமையா, எல்லாரையும் சிரிக்க வச்சு சிங்கமையா. குழந்த மனசு கொண்ட ஐயா, குழந்த மனசு கொண்ட ஐயா. என போல குறும்புகள் செய்யும் ஐயா, என போல குறும்புகள் செய்யும் ஐயா. அஞ்சாவதா பிறந்த ஐயா, அஞ்சாவதா பிறந்த ஐயா. சிவக்கொழுந்து பாட்டிக்கு, சிவக்கொழுந்து பாட்டிக்கு. ரொம்ப சிறப்பாக பிடிச்ச டீ அறையா, ரொம்ப சிறப்பாக பிடிச்ச டீ அறையா. ரெண்டு அண்ணனோட, ரெண்டு அண்ணனோட. சிங்கிள் பொண்ணா பிறந்த அம்மம்மா, சிங்கிள் பொண்ணா பிறந்த அம்மம்மா, பொண்ணா பிறந்த அம்மம்மா. ரொம்பவே செல்லம்மா, ரொம்பவே செல்லம்மா. வளர்ந்த அம்மம்மா, வளர்ந்த அம்மம்மா. சுதுவாக தெரியாத அம்மம்மா, சுதுவாக தெரியாத அம்மம்மா. எங்க மனம் போல நடக்கும் தனமம்மா, எங்க மனம் போல நடக்கும் தனமம்மா. ஊரார அழப்பாக, ஊரார அழப்பாக. டிஆரையா கிட்ட உத்த சரி கேட்க, டிஆரையா கிட்ட உத்த சரி கேட்க. லட்டால ரேப்பாக, நாட்டால லேப்பாக. டிஆரையா கிட்ட நல்ல செய்தி கேட்க, டிஆரையா கிட்ட நல்ல செய்தி கேட்க. எட்டு கட்டு சமக்காலம், எட்டு கட்டு சமக்காலம். எங்க எல்லையில விரிச்சிருக்கு, எங்க எல்லையில விரிச்சிருக்கு.
சரசு பாட்டி ஈஸ்வரியா இல்லாம, சரசு பாட்டி ஈஸ்வரியா இல்லாம, அம்மம்மா ஐயாவுக்கு எல்லாம் நடக்கலையே, அம்மம்மா ஐயாவுக்கு எல்லாம் நடக்கலையே. 10 கட்டு ஜமுக்காலம், 10 கட்டு ஜமுக்காலம் எங்க பந்தையில விரிச்சிருக்கு, எங்க பந்தையில விரிச்சிருக்கு. சரசு பாட்டி பார்வதியா இல்லாம, சரசு பாட்டி பார்வதியா இல்லாம, அம்மம்மா ஐயாவுக்கு பந்த நடக்கலையே, அம்மம்மா ஐயாவுக்கு பந்த நடக்கலையே. குணத்துல சிறந்த ஐயா, குணத்துல சிறந்த ஐயா, ஐயா சிதத்துக்கும் பயந்த அம்மம்மா, ஐயா சிதத்துக்கும் பயந்த அம்மம்மா. குணத்தை அறிஞ்சிருவா, குணத்தை அறிஞ்சிருவா, அம்மம்மா ஐயாவோட கோபத்தையும் மறந்துடுவா, அம்மம்மா ஐயாவோட கோபத்தையும் மறந்துடுவா. சுருக்குன்னு கோபம் வரும்போது, சுருக்குன்னு கோபம் வரும்போது, அம்மம்மா ஐயாவுக்கு சூடா டீ வச்சு கொடுப்பாங்க, அம்மம்மா ஐயாவுக்கு சூடா டீ வச்சு கொடுப்பாங்க. சட்டுன்னு கோபம் வரும்போது, சட்டுன்னு கோபம் வரும்போது, அம்மம்மா ஐயாவுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுப்பாங்க, அம்மம்மா ஐயாவுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுப்பாங்க. ஐயா ஜாலியா பேசுனாக்க, ஐயா ஜாலியா பேசுனாக்க, நான் ஐயா கிட்ட ஜாண்டு ஆயிருவேன், நான் ஐயா கிட்ட ஜாண்டு ஆயிருவேன். அம்மம்மா பெத்தெடுத்த, அம்மம்மா பெத்தெடுத்த பெருமுத்து எங்க மாமா, பெருமுத்து எங்க மாமா. டீ அடைய பெத்தெடுத்த, டீ அடைய பெத்தெடுத்த பெரும் சொத்து எங்க மாமா, பெரும் சொத்து எங்க மாமா. விதவிதமா ஸ்கூலு படிச்ச மாமா, விதவிதமா ஸ்கூலு படிச்ச மாமா, ரொம்ப வித்தியாசமா யோசிக்கும் மாமா, ரொம்ப வித்தியாசமா யோசிக்கும் மாமா. டாலு மெரிச்சண்டு ஐயாவுக்கு பிறந்த, டாலு மெரிச்சண்டு ஐயாவுக்கு பிறந்த செல்லு மேல செஞ்சு எங்க மாமா, செல்லு மெரிச்சண்டு எங்க மாமா. புதுசா நான் சேலை கட்டியிருக்க, நான் புதுசா சேலை கட்டியிருக்க, உங்க புறவி மகன் நான் இருக்க, உங்க புடவி மகன் நான் இருக்க, என் கழுத்து நிறைய நகை இருக்க, என் கழுத்து நிறைய நகை இருக்க. கரம்பக்குடியில நான் இருக்க, கரம்பக்குடியில நான் இருக்க. அது எல்லாம் வேண்டாமன்னு, அது எல்லாம் வேண்டாமன்னு. மாமா நீங்க ஆலங்குடி பொண்ணை பார்த்துட்டீங்க, மாமா நீங்க ஆலங்குடி பொண்ணை பார்த்துட்டீங்க. நான் கொக்கா மக தானி இருக்கேன், நான் கொக்கா மக தானி இருக்கேன். ஐயப்ப மாமா நீங்க கொத்தமங்கல பொண்ணை பார்த்துட்டீங்களே, ஐயப்ப மாமா நீங்க கொத்தமங்கல பொண்ணை பார்த்துட்டீங்களே. ஒரு புள்ள இன்னும் சொல்லி, ஒரு புள்ள இன்னும் சொல்லி. ஐயா மாமாவ ஓவியமா வளர்க்கல, ஐயா மாமாவ ஓவியமா வளர்க்கல, ஓவியமா வளர்க்கலன்னு, ஓவியமா வளர்க்கலன்னு. மாமா ஒரு நாளும் நினைச்சதில்ல, மாமா ஒரு நாளும் நினைச்சதில்ல. ஐயா சொல்லும் அத்தனையும், ஐயா சொல்லும் அத்தனையும் மாமா அனுசரிச்சு கேட்டுருவாங்க, மாமா அனுசரிச்சு கேட்டுருவாங்க. அது இந்த ஐயா பேசினாலே, அது இந்த ஐயா பேசினாலே மாமா அம்மம்மா கிட்ட அப்படியே கொட்டிடுவாங்க, மாமா அம்மம்மா கிட்ட அப்படியே கொட்டிடுவாங்க. கொட்டுற எல்லாத்தையும், கொட்டுற எல்லாத்தையும் அம்மம்மா கோச்சிக்காம கேட்பாங்க, அம்மம்மா கோச்சிக்காம கேட்பாங்க. டிஆர் ஐயா மாமா கோட்டுல, டிஆர் ஐயா மாமா கோட்டுல. அம்மம்மா வாதாடும் வக்கீலே, அம்மம்மா வாதாடும் வக்கீலே. ஓடி ஆடி உழைச்சில, ஓடி ஆடி உழைச்சில. ஐயா காசு பணம் சேர்த்தாங்க, ஐயா காசு பணம் சேர்த்தாங்க. ஆலங்குடியில் கால் பதிக்க, ஆலங்குடியில் கால் பதிக்க. ஐயா அதிக பாடு பட்டாங்க, ஐயா அதிக பாடு பட்டாங்க. சொந்தக்காரில் முன்னேல, சொந்தக்காரில் முன்னேல. ஐயா பல சோதனைகள் கடந்தாங்க, ஐயா பல சோதனைகள் கடந்தாங்க. டிஆர்டின்னு பேரெடுக்க, டிஆர்டின்னு பேரெடுக்க. பல சிரமங்களை கடந்தாங்க, பல சிரமங்களை கடந்தாங்க. நாலஞ்சு ஐயாவும் நாலஞ்சு ஐயாவும் இந்த அருங்கிளி பொண்ணை விட்டு, இந்த அருங்கிளி பொண்ணை விட்டு அழகு மாமிய புடிச்சிட்டீங்க, அழகு மாமிய புடிச்சிட்டீங்க. அஞ்சாறு அம்மம்மாவும் அஞ்சாறு அம்மம்மாவும் அமைதியா இருந்துட்டீங்க, அமைதியா இருந்துட்டீங்க. மாமாக்கள் எல்லோரும், மாமாக்கள் எல்லோரும் இந்த பெரிய மனுஷிய மறந்துட்டீங்க, இந்த பெரிய மனுஷிய மறந்துட்டீங்க. சந்தோஷ் மாமாவும் சந்தோஷ் மாமாவும் இப்ப சைலண்டு ஆகிட்டீங்க, இப்ப சைலண்டு ஆகிட்டீங்க. மணி மாமா உங்களுக்கும், மணி மாமா உங்களுக்கும் மத்தியம் கட்டிட்டாங்க, மத்தியம் கட்டிட்டாங்க. கவி மாமா மட்டும்தான், கவி மாமா மட்டும்தான் இப்ப கணக்கிலையும் இருக்காங்க, இப்ப கணக்கிலையும் இருக்காங்க. டிஆரையா எங்க அப்பா கிட்ட, டிஆரையா எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு வரல, பொண்ணு கேட்டு வரல. பொண்ணு கேட்டு வந்திருந்தா, பொண்ணு கேட்டு வந்திருந்தா எங்க அப்பா பெரிய பணம் வச்சிருப்பாங்க, எங்க அப்பா பெரிய பணம் வச்சிருப்பாங்க. நான் சின்ன புள்ளையா இருக்கேன்னு, நான் சின்ன புள்ளையா இருக்கேன்னு ஐயாவும் அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டீங்க, ஐயாவும் அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டீங்க. நான் பச்சை புள்ளையா இருக்கேன்னு, நான் பச்சை புள்ளையா இருக்கேன்னு. மாமா நீங்க என்னை ஃபன்னாக நினைச்சிட்டீங்க, மாமா நீங்க என்னை ஃபன்னாக நினைச்சிட்டீங்க. சைடு கண்ணுல மாமா நீங்க, சைடு கண்ணுல மாமா நீங்க என்னை சைட் அடிச்சு பார்க்குறதெல்லாம், என்னை சைட் அடிச்சு பார்க்குறதெல்லாம் திருச்செல்வி மாமி ஓர கண்ணுல, திருச்செல்வி மாமி ஓர கண்ணுல உங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க மாமா, உங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க மாமா. ஒரு அடியும் வாங்காம, ஒரு அடியும் வாங்காம மாமா நீங்க ஒழுங்காக பொழைச்சிக்கோங்க, மாமா நீங்க ஒழுங்காக பொழைச்சிக்கோங்க. பிரியமான மாமானு, பிரியமான மாமானு, நான் உங்ககிட்ட ஃப்ரீயாக பேசிட்டேன், நான் உங்ககிட்ட ஃப்ரீயாக பேசிட்டேன். என் ஒரே ஒரு மாமானு, என் ஒரே ஒரு மாமானு, நான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், நான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன். திருச்செல்வி மாமிதான், திருச்செல்வி மாமிதான், உங்களுக்காக திருப்பூட்ட பிறந்த பொண்ணு, உங்களுக்காக திருப்பூட்ட பிறந்த பொண்ணு. ஐயப்ப மாமா உங்களுக்கு, ஐயப்ப மாமா உங்களுக்கு வரமாக வந்த வரமாமி, வரமாக வந்த வரமாமி. மாமாவும் மாமியும், மாமாவும் மாமியும் மன மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருங்கள், மன மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருங்கள். குலதெய்வம் அருளாலே, குலதெய்வம் அருளாலே, எனக்கு 2-3 குட்டி மச்சானை தந்திருங்கள், எனக்கு 2-3 குட்டி மச்சானை தந்திருங்கள். மயிலாட மயில் கூவ, மயிலாட மயில் கூவ, மண்டபங்கள செய்ய, மண்டபங்கள செய்ய, மண்டபத்தில் இருக்கும் கிளி, மண்டபத்தில் இருக்கும் கிளி, மாமாவோட மடியி விளையாட, மாமாவோட மடியி விளையாட. குயிலாட குயில் கூவ, குயிலாட குயில் கூவ, கோபுரங்களை செய்ய, கோபுரங்களை செய்ய, கோபுரத்தில் இருக்கும் கிளி, கோபுரத்தில் இருக்கும் கிளி. திருச்செல்வி மாமியோட கொஞ்சி விளையாட, திருச்செல்வி மாமியோட கொஞ்சி விளையாட. ஆள் போல் தலைத்து, ஆள் போல் தலைத்து, அருகது போல் வேரோடி, அருகது போல் வேரோடி. மூங்கில் மூங்கில் போல் சுற்றி, மூங்கில் போல் சுற்றில், முடிசூட்டி முடிசூட்டி வாழ்ந்திருப்பேன், வாழ்ந்திருப்பேன். நன்றி, வணக்கம். இப்போதைக்கு எஸ் நேத்ரா கரம்பக்குடி.